அனைவருக்கும் வணக்கம் கண்ணிராசினியர்களுக்கு தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அந்த அன்னதான கண்ணிராசினியர்களான நீங்கள் வழங்குவதன் மூலமாக அளவற்ற யோக பலன்களை பெறக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலம் அமைகிறதுங்க இந்த அன்னதானத்தினுடைய சிறப்புகள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம் அந்த வகையில் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் கிருத்திகை ஒவ்வொரு மாதமும் இந்த நாளில் முருகப்பெருமானை நினைத்து வழிபடுவார்கள் அன்றைய தினம் விரதம் மேற்கொள்வதால் முருகனின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம் அன்றைய தினத்தில் முருகன் கோவில்களில் விசேஷ ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம் அன்று வீட்டில் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் படத்தை வைத்து மாங்கன் நெய்வேத்தியம் படைத்து கவச பாராயணம் செய்ய வேண்டும் மேலும் கந்தனுக்கு பிடித்த கந்தரப்பம் பருப்பு பாயாசம் நெய்வேத்தியம் செய்து வழிபட்டால் பனிரெண்டு கரங்கள் கொண்ட வேளன் வரங்களை அள்ளி தருவான் இந்த நாளில் அன்னதானம் செய்வது மேலும் சிறப்பு இதனால் அளவற்ற நன்மைகள் கிடைக்கும் அது மட்டுமில்லாமல் அன்னதானம் என்றவுடன் நாம் எப்படி சாப்பிட வேண்டும் என்றும் உள்ளது அதாவது தின்றால் நூறு வயது என்பார்கள் எனவே நன்றாக மென்று சாப்பிட வேண்டும் பசிக்காத நேரத்தில் சாப்பிடக்கூடாது கவலை தூக்கம் கோபம் ஏற்படும் போது உணவு உண்ணக்கூடாது உண்ணும் உணவை மகிழ்வோடு உண்ண வேண்டும் கையை ஊன் கொண்டும் காலை நீட்டிக்கொண்டும் சாப்பிடக் கூடாது விருந்தில் தலை இலை போட்டு இடது ஓரத்தில் வைத்த பிறகு கூட்டு பொரியல் பச்சடி மசியல் மண்டி பிறகு வருத்த பதார்த்தங்கள் சிறிதளவு ஊறுகாய் வைப்பார்கள் வலது பக்கம் உள்ளதெல்லாம் நாம் கூடுதலாக சாப்பிட வேண்டும் அவை அனைத்தும் உடலுக்கு ஏற்றுக்கொள்ளும் உணவாகும் இடது கை பக்கம் உள்ளதெல்லாம் எண்ணெய் சேர்த்த பதார்த்தம் என்பதால் குறைவாக சாப்பிட வேண்டும் உணவில் சிறிதளவு நெய் சேர்ப்பது நினைவாற்றலை அதிகரிக்க செய்யும் அது மட்டுமில்லாமல் கண்ணீராசனையர்கள் அன்னதானம் வழங்குவதன் மூலமாக உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுக்கு பிறகு வரப்போ வரப்போகும் ஏழு ஏழு தரைமுறைகளுக்கும் இந்த பொண்ணியம் சென்றடையும் என்பது ஐதீகமாக உள்ளது